அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் ஒவ்வொரு முத்திரைகளை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்னா மாதங்கி முத்திரைங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். மாதங்கி முத்திரை எதற்காக அதிகப்படியாக பண்ணுவதுன்னு பார்த்தோம்னா மன அமைதிக்காக தான். இன்னைக்கு நிறைய பேருக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன? மனம் சார்ந்த கோளாறுகள் தான். மனப்பிரச்சனை, மன கவலை, மன சோர்வு, மன தளர்வு, இந்த மாதிரி பலவிதமான மனப்பிரச்சனைகளால் மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகச்சிறந்த தீர்வாக வந்து மாதங்கி முத்திரை இருக்கும். சில பேருக்கு வந்து வசதி இருக்கும், அவங்க வந்து மலை சார்ந்த இடத்துக்கு போவாங்க, ஸ்டே பண்ணுவாங்க, கடல் சார்ந்த பகுதிக்கு போவாங்க, ஸ்டே பண்ணுவாங்க. அதுக்கு டைமு அவங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து டைமும் இருக்காது, சில பேருக்கு வந்து வசதியும் இருக்காது. அந்த மாதிரி மக்கள் வந்து மன அமைதிக்காக இந்த மாதங்கி முத்திரையை நீங்கள் பண்ணாவே ரொம்ப சிறப்பாக செயல்படும். அது எப்படின்னா, ரெண்டு கைகளையும் ஒன்றிணைத்து இப்படி மூடிட்டு இந்த நடுவுரல் இருக்குல்ல, நடுவுரல் மட்டும் நேராக நீட்டிக்கணும். இதுதான் வந்து மாதங்கி முத்திரை. மாதங்கி முத்திரை இந்த பொசிஷனில் வச்ச பிறகு இது வந்து தொப்புள் பகுதி இருக்குல்ல, மணிப்புரக சக்கரான்னு இருக்கும், அந்த பகுதியில் இந்த மாதிரி பொசிஷனோட வைக்கணும். இது வந்து ஒரு நாளைக்கு நாலு முறை பண்ணலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷ அளவு நாலு முறை பண்ணலாம். காலை, மதியம், மாலை, இரவு, இந்த மாதிரி நாலு வேளையாக பிரிச்சுட்டு இந்த மாதங்கி முத்திரை பண்ணலாம். இந்த மாதிரி இந்த முறையில் இந்த பொசிஷனை வச்சுட்டு பண்ணும்போது இப்போ என்ன ஆகும்னா, மணிப்பூரக சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். மணிப்பூரக சக்கரத்துக்கும் நம்ம உடம்புக்கும் உள்ள பகுதிகள் பார்த்திங்கன்னா ஹார்ட்டு, லிவரு, பேன்கிரியாஸு, இந்த மாதிரி உறுப்புகள் வந்து பலமடையும். முக்கியமாக வந்து இந்த சுகர் பேஷண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதங்கி முத்திரை வந்து பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தத்தால் நோய்களுக்கு உள்ளாகுவாங்க. பொதுவாகவே நோய்கள் வந்து எண்ணத்துலேருந்து தான் உருவாகும். அதாவது கோபம், பயம், கவலை, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு உறுப்புகளை பாதிக்கும். அதிகப்படியான கோபம் பார்த்திங்கன்னா கல்லீரலை பாதிக்கும். பயம் அதிகமாக இருந்துச்சுன்னா கிட்னியை பாதிக்கும். ரொம்ப கவலை இருந்துச்சுன்னா நுரையீரலை பாதிக்கும். இந்த மாதிரி உணர்வுகள் சார்ந்த விஷயத்துக்கும் இந்த மாதங்கி முத்திரை வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதங்கி முத்திரை பண்ணும்போது நம்ம எப்படி ஒரு இமேஜின் பண்ணலான்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சோலை, அதாவது காடு பகுதிகள், மலை பகுதிகளுக்கு நம்ம அந்த இடத்துக்கு போய் இருக்கிற மாதிரி, வசிக்கிற மாதிரி. நிறைய பேருக்கு இந்த ட்ரிப்பு போவாங்க, அதாவது மலை பிரதேசத்துக்கு போவாங்க. அப்படிலாம் அங்கே இருக்கிற மக்கள் அந்த மாதிரி இடத்துக்கு பார்க்கும்போதும், சரி இந்த இடத்துல நம்ம வாழ்க்கை கழிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காதா, எப்போவாதான் இங்கே நம்ம வந்துட்டு போகிறோம், இங்கேயே இருந்துட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, அப்படி சில இடங்கள் வந்து உங்களுக்கு மனசில் இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு இந்த மாதங்கி முத்திரையோடு நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். எப்போவுமே அங்கே அங்கே நம்ம வசிக்கிற மாதிரி நம்ம வந்து இமேஜின் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும்.
அதே போல் மனசும் வந்து அமைதியாகிடும். இந்த மாதங்கி முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்கள் இயற்கை சூழ்ந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையோடு இந்த தியானத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா மன அமைதி வந்து ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.